புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 13, இறைவார்த்தைகள் 47 தொடக்கம் 53. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரி கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும். வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வானதூதர் சென்று நேர்மையாளர்களிடையே இருந்து தீயோரை பிரிப்பர். பின் அவர்களை தீச்சூளைக்குள் தள்ளுவர். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள். பின்பு அவர், ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்தில் இருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரைப் போல் இருக்கின்றனர் என்று அவர்களிடம் கூறினார். இவ்வுவமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார். சிந்தனை: இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு அவர்களை கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள். சில வேளைகளில் இயேசுவின் போதனைகளை விளங்கிக் கொள்வது கடினமாக இருக்கும். இயேசு கற்பிப்பதை நாங்கள் எவ்வாறு விளங்கிக் கொள்கிறோம்? இயேசு அடிக்கடி உவமைகள் மூலமாகவும் உருவகங்கள் மூலமாகவும் போதிப்பார். இயேசு தொடர்ச்சியாக 3 உவமைகளை போதித்த பின்பே மேற்கூறப்பட்ட கேள்வியை கேட்கின்றார். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று. அவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்பதை உறுதிப்படுத்திய பின்பு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை பற்றிய ஒரு விளக்கத்தை அளிக்கின்றார். இவர்களே விரைவில் விண்ணரசில் ஆயர்களாக அல்லது போதகர்களாக, மறைநூல் அறிஞர்களாக வர இருப்பவர்கள். அவர்களுடைய பணி புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணர்வதாகும். இங்கு சொல்லப்படுகின்ற புதியன பழையன என்பது என்ன? திருஅவை தந்தையர்கள் இதனை பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்பவற்றோடு அடையாளம் காண்கின்றனர்.
இவ்வாறு முழுமையான வெளிப்பாட்டின் பணியாளர்களாக அல்லது எழுத்தாளர்களாக இருக்கும் பணி இந்த பன்னிருவரிடமும் ஒப்படைக்கப்படுகின்றது. இதுவே பழைய புதிய ஏற்பாடாக இன்று நாம் கொண்டிருக்கும் முழுமையான பைபிளாக உருவெடுத்துள்ளது. இன்னும் சில விரிவுரையாளர்கள் பழையன என்பதை பழைய பாவ வாழ்வையும் புதியன என்பது புதிய அருள் வாழ்வையும் குறிக்கின்றன என்கின்றார்கள். எனவே பன்னிருவரின் பணியும் என்னவென்றால் முழுமையான நற்செய்தியை மக்களுக்கு போதித்து அவர்களை அவர்களின் பழைய பாவ வாழ்வில் இருந்து புதிய அருள் வாழ்வுக்குள் அழைத்து வருவதாகும். இவற்றை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு சீடர்களிடம் கேட்ட கேள்வியையே இன்று எம்மிடமும் கேட்பதாக வைத்துக் கொள்வோம். அதனை சிந்திப்போம். இயேசுவின் போதனைகளின் உண்மையான அர்த்தத்தை பல விளக்க உரையாளர்களும் புனிதர்களும் எங்களுக்கு தெளிவாக எடுத்து கூறியிருந்தாலும் இயேசு பன்னிருவரிடமும் கேட்ட கேள்விக்கு நாங்கள் தனிப்பட்ட முறையிலே பதிலளிக்க முன்வர வேண்டும். இயேசு இந்த கேள்வியை எங்களிடம் கேட்கின்ற பொழுது எமது பதில் அறிஞர்களின் பதிலைப் போலவோ அல்லது போதனைகளை அறிவு ரீதியில் கற்று தெளிந்தவர்களின் பதிலைப் போலவோ இருக்கக்கூடாது. மாறாக எமது பதில் எமது நம்பிக்கையில் இருந்து வர வேண்டும் என்பதே இயேசு எதிர்பார்க்கிறார். ஆம் ஆண்டவரே, நீர் என்னிடம் பேசியதை நான் கேட்கின்றேன் என்ற பதிலை நாம் கூற வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். ஆம் ஆண்டவரே, நீர் பேசிய வார்த்தைகளால் என் உள்ளம் குத்துண்டுள்ளது என்ற பதிலை அவர் விரும்புகின்றார். ஆம் ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டேன். ஆண்டவரே, நான் உம்மை நம்புகிறேன் என்ற எனது பதிலை அவர் என்னிடம் தேடுகின்றார். ஆண்டவரின் வார்த்தை உயிருள்ளது. ஆண்டவர் இயேசு நம்முடன் பேச நாம் அனுமதிக்கும் போதுதான், தனிப்பட்ட முறையில் நாம் அவருடைய வார்த்தையை கேட்கும் போதுதான் அதனை சரியாக எம்மால் புரிந்து கொள்ள முடியும். இயேசு பன்னிருவரையும் கேட்ட கேள்வியை இன்று நாம் சிந்திப்போம். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா? அவ்வாறு சிந்திக்கும் போது இயேசு எம்மிடமும் அதே கேள்வியை கேட்கின்றார். கேட்கின்ற அந்த குரல் எமக்கு கேட்கின்றதா?
கடவுளின் போதனைகளை இந்த நேரம் நாம் எந்த அளவுக்கு புரிந்து கொள்ளுகின்றோம்? திருவிவிலியத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் தம்மை எமக்கு வெளிப்படுத்துவதாக உணர்ந்து கொள்கின்றோமா? செபம். ஆண்டவரே, பேசும், உம் அடியான் நான் கேட்கின்றேன். ஆமென்.